ஓம் மூல கணபதியே காப்பு. ஓம் அமரகவி சித்தேஸ்வரர் பாதம் துணை. சென்னை திருவல்லிக்கேணி சித்த யோக ஆய்வு மையத்திலிருந்து Prabhodaran Sukumaran பேசுகிறேன். நம் குழுவில் உள்ள ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய பதிவில் அதிமானுஷர்கள் அப்படின்னா யார், மானிடரில் சிரேஷ்டன் யார் என்பதை பற்றி அமரகவி சொல்லியிருந்தார். அவங்க தான்ப்பா அந்த 18 சித்த புருஷர்கள். அவர்கள் பண்டைய காலத்தில் வாழ்ந்தவர்கள். அகஸ்தியரிடம் நேரடியாக காணாக்கண் கேளாச்செவி தீட்சையை பெற்றவர்கள் தான் அதிமானுஷர்கள் என அழைக்கப்படுகிறார்கள். அவ்வாறு அவங்க அதிமானுஷர்கள் என அழைக்கப்படுவதற்கு முக்கிய காரணம் என்னென்னா, அவங்க இந்த தேவ ஆராதனை மகத்துவம் அதிலெல்லாம் சாதனை புரிந்து அந்த எண்ணமற்ற நிலையிலிருந்து எண்ணம் ஓய்வு கொண்ட நிலைக்கு போகிறது. ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. எண்ணமற்ற நிலை என்பது தாட்லெஸ் ஸ்டேட். எண்ணம் ஓய்வு கொண்ட நிலை என்பது moments of thought free silence. ஒரு சில வினாடிகள் மனதை ஓய்வு நிலைக்கு எடுத்துன்னு போய் திரும்பவும் அவங்க தேக நினைவுக்குள்ளே இறங்கிடுவாங்க. புரியுங்களா? அதுதான் தேக பிரக்ஞை அப்படின்னு. தேக பிரக்ஞை என்பது சித்தப்பிரக்ஞால ரொம்ப முக்கியம். சித்தப்பிரக்ஞால மூன்று நிலைகள் அமரகவி குறிப்பிடுறார். தேக பிரக்ஞை, தேவ பிரக்ஞை, சித்தப்பிரக்ஞை அப்படின்ற 3 ஸ்டெப் இருக்கு. இந்த தேக பிரக்ஞையை நீ உதறி தள்ளிட முடியாது. புரியுங்களா? அதை நிரந்தரமாக உதறிட்டான்னா அந்த எண்ணமற்ற நிலையினோட விபரீதத்தில் போய் சிக்கிப்பாங்க. இதுதான் நம்ம போன பதிவில் பார்த்தோம். எண்ணமற்ற நிலை என்பது தாட்லெஸ் ஸ்டேட். அதுதான்ப்பா நிர்விகல்ப சமாதி. அது என்னமோ போனவுடனே எல்லாம் அந்த மாதிரி ஆயிடுவான்னு நினச்சிக்காதீங்க. அது ரொம்ப நாள் பயிற்சி பண்ணி பயிற்சி பண்ணி அந்த சைலன்ஸோட டெப்த்தில் போய் போய் அதுதான் மன அமைதி நினச்சி ஒடுக்கம் கண்டுடுவாங்க. அதுக்கெல்லாம் பல நாளும் எடுத்த எடுப்பில் யாருக்கும் அந்த நிர்விகல்ப சமாதிலாம் நம்ம வீட்டிலெல்லாம் உட்காந்து பண்ணாலாம் வந்துடாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. யாரோ வந்து தியானத்தில் பண்ணுறான்னா டக்குன்னுலாம் வந்துட மாட்டான். அதுக்குன்னு சிறப்பாக பயிற்சி எடுத்து அதே மாதிரி முக்கியமாக அந்த பிராணாயாமம், மூச்சு பயிற்சி, வாசி யோகம் இந்த மாதிரி பண்ணுறவங்க தான் அந்த ஷிஃப்ட்டு நடந்துடும். அந்த எண்ணமற்ற, ஏன்னா நீ மூச்சை பந்தனம், சுவாச பந்தனம் பண்ண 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 என்ன ஆகும்னா எண்ணம் அப்படியே ஒரே நிலைக்கு போயிடும், ஓய்வு நிலைக்கு போயிடும். புரியுதுங்களா? அது எப்போ மீண்டு வரும் என்பது யாருக்குமே தெரியாது. அதை மீட்டு எடுத்து அதை உன்னுடைய தேக பிரஜைக்கு மறுபடியும் கொண்டாடுறது என்பது அதுதான்ப்பா பிரம்ம பிரயத்தனம் என்பது அதுதான். அதனால் thoughtless state, thought free silence, இந்த ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை அமர்கவி போன பகுதியில் சொன்னார். அந்த தாட் free சைலன்ஸ் தான் சித்தர்கள் போனாங்க. அதனால் அப்படி போனதுனால அவங்க யோக நிதிரையில் வெற்றி அடைஞ்சாங்க. அது மட்டும் இல்லைப்பா, அதுக்கு அடுத்து வரக்கூடிய காய சித்தி. காய சித்தின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா டைம்லெஸ்ஸு, ஸ்பேஸ்லெஸ்ஸு ரெண்டும் அங்கே கிடையாது. டைமும் கிடையாது, ஸ்பேஸும் கிடையாது. நினைத்த இடத்துல நினைத்த மாத்திரம் தோன்றக்கூடிய அற்புத சக்தி படைச்சது அந்த காய சித்தி அப்படின்றது. அதில் அவங்க தேர்ச்சி அடைஞ்சதுனால தான் அந்த சித்த புருஷர்களை என்ன சொல்கிறோம், அதிமானிடர்கள் அப்படின்னு சொல்கிறோம். புரியுங்களா? அதிமானுஷம். அது மாதிரி அந்த பிரம்மத்துடைய நிலைகளுக்குள்ள ஊடுருவி போகிற அளவுக்கு வல்லமை பெற்றவர்கள் அவங்க தான் மானிடர்களில் சிரேஷ்டர்கள், அதிமானிடர்கள். அகஸ்தியர் மூலம் நேரடியாக காணாக்கான் தீட்சை பெற்றவங்க. நல்ல ஞாபகம் வச்சுங்க, பண்டைய காலத்தில் 18 பேரோட அந்த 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 இதுன்றது முடிஞ்சு போச்சு. பிற்காலத்தில் வந்தவங்க அவங்கள அழைச்சிக்கிறாங்க, அது வேற விஷயம். புரியுதுங்களா? 18 தான் லாஸ்ட்டு. அது மாதிரி சில பேர் சேர்த்து பீடம்னு போட்டுக்கிறான். போடுறதுல என்ன தப்பு இருக்குது? கார்டு லெட்டர் பேட் போட்டுக்கிறதுல தப்பே கிடையாது இல்லைங்களா? ஆனால் அந்த நிலையெல்லாம் அவங்க தொட்டாங்களான்னா அது கேள்விக்குறி தான் இல்லைங்களா? இந்த அதிமானுஷ நிலையை தொட்டாங்களா, காய சித்தி அடைஞ்சதா, சித்தப்பிரஜான்ற நிலைக்கு போனாங்களா, இதெல்லாம் ரொம்ப ஒரு வினோதமான இது. அதெல்லாம் அவங்க அதை கேள்விப்பட்டிருக்க மாட்டாங்க, அதுக்குள்ளே போயிருக்கவும் மாட்டாங்க. சரிங்களா? அப்படி போயிருந்தால் அவங்க அதே புத்தகத்தில் எழுதி வச்சுருப்பாங்க, இதெல்லாம் அடைஞ்சேன்னு சொல்லிட்டு. அது மாதிரிலாம் அவங்க எழுதி வச்ச மாதிரி தெரியல. சரிங்களா? அதனால தான் நம்ம சொல்ல வேண்டிய அவசியமாகிறது. இதை தான் நம்ம வந்து போன பதிவில் ஒரு விரிவான விளக்கத்தை பார்த்தோம். இன்றைய பதிவில் அமர்கவி வந்து என்ன சொல்கிறார் பார்ப்போம். இன்றைய பதிவில் இன்டெக்ரல் யோகா அப்படின்ற தலைப்பில் சொல்கிறார். இன்டெக்ரல் யோகா ஆஃப் அமரகவி அப்படின்றார். அதாவது ஒருங்கிணைந்த யோகம் பேர். இந்த ஒருங்கிணைந்த யோகம்தான் இந்த நிலை கை கூடினாதான் அந்த எண்ணம் ஓய்வு கொண்ட தற்காலிகமான நிலைக்குள்ளே ஆழ்ந்து போக முடியும். புரியுங்களா? அதுக்கு விளக்கம் எப்படி கொடுக்குறான்னா, intellectual perception inundations of day intelligence. அதாவது பகல் பொழுது விழிப்பு நிலைப்பா உன்னுடைய புலன்களானது, அதாவது உன்னுடைய புத்திசாலித்தனம், உன்னுடைய மைண்டு வந்து அவ்வளவு தூரம் அது ஃபைன் டியூன் பண்ணப்பட்டிருக்கு. அதாவது அந்த லௌகீக மண்ணுலக வாசனைகள் மேலேயே அது கவர்ந்து இழுக்கப்பட்டு இருக்கிறது. அதில் வரக்கூடிய புத்திசாலித்தனம் மனதை வச்சுன்னு சும்மா இருக்க முடியுதா? யோசிச்சு பாருங்கள், எத்தனை திட்டம் போடுறான். இப்போது சாதாரண மனிதனை விட்டுருங்க, பெரிய வியாபாரம், வர்த்தகம், தொழிலில் இருக்கிறவங்க, அரசாங்கத்தில் இருக்கும், இதெல்லாம் எத்தனையோ எண்ணங்கள் அப்படியே மின்னல் மாதிரி ஓடின்னு இருக்கும். அடுத்து என்னென்ன பிளான் பண்ணணும், எப்படி கார்னர் பண்ணணும், எப்படி மூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லக்கூடிய பலவிதமான சிந்தனைகள் யோசனைகளை மூழ்கி கிடப்பாங்க. புரியுதுங்களா? அப்படி தான்ப்பா உன்னுடைய இந்த புத்திசாலித்தனம் என்ன பண்ணுது, உன்னுடைய பிராணசக்தி ஆற்றலை அது விரயம் பண்ணி விட்டுடுது அப்படின்னு சொல்கிறார். சர்பாஸ் டு, அதெல்லாம் நீ தாண்டி வரணும் பண்ணுற, சர்பாஸ் பண்ணணுன்றார். அது இன்டெக்ரல் யோகான்னா என்னென்னா, பகல் பொழுது விழிப்புநிலை உன்னுடைய புலன்கள் வந்து, அதாவது உன்னுடைய புத்திசாலி வந்து விரயம் ஆகினே இருக்குப்பா. அதெல்லாம் நீ என்ன பண்ணணும், ஒரு கட்டுக்குள்ளே கொண்டாடணும். அதுக்கு ஒரு பயிற்சி முறையில் போய் அந்த கட்டுக்குள்ளே கொண்டு வந்தேன்னா, அதெல்லாம் தாண்டி போனேன்னா conscious resist to omniscience lie up in Deva Pragya. அதாவது அந்த தேவ பிரக்யான்றது அந்த தெய்வீக நினைவுகள், புரியுதுங்களா? தெய்வீக நினைவுனா ஆத்மனை பற்றிய நினைவுகள், புரியுதுங்களா? அந்த நிலைக்குள்ளே ஊடு, அதுதான் வந்து சர்வ பிரபஞ்ச ஞானம் அப்படின்னு அழைக்கப்படுறது. இதுதான் அமரகவி வந்து அந்த ஒருங்கிணைந்த யோகத்தின் மூலியமாக பெற்ற அனுபவம். ஒருங்கிணைந்த யோகம், அமரகவியுடைய ஒருங்கிணைந்த யோகம் அப்படின்னா என்னன்னு கேட்டோம்னா, பகல் பொழுது விழிப்புநிலை உன்னுடைய புலன்கள், உன்னுடைய மனமானது புத்திசாலித்தனத்திலே சுத்தின்னு இருக்குப்பா. அதெல்லாத்தையும் நீ அடக்கி கட்டுப்படுத்தி அந்த பேரறிவுக்குரிய நிலைக்குள்ள ஊடுருவி போகிறது தான் தேவ பிரகிதை. அப்படி போனேன்னா அதுதான் இன்டெக்ரல் யோகா, அதுதான் ஒருங்கிணைந்த யோகம். ஒருங்கிணைந்ததுன்னா அந்த பிரம்மத்தோட போய் ஒருங்கிணைது. ஏன்னா பேரறிவே பிரம்மத்துக்கிட்ட தானே இருக்கு, அதில் போய் நீ ஒடுக்கம் காண்ற, அதான் தேவ பிரக்ஞைன்றது. அதான், அதாவது உன்னுடைய தேக பிரக்ஞை, தேகம்னா இந்த உடலுடைய நினைவுகளை தாண்டி அந்த தேவ நினைவுகள், தெய்வீகத்துக்குரிய நினைவுகளை உன் உடலில் தக்க வைக்கிறதான்ப்பா ஒருங்கிணைந்த யோகம். அந்த இடத்துல அந்த ஒருங்கிணைந்த யோகம் அப்படின்ற சாதனையை நிகழ்த்தும் பொழுது நீ மூன்று நிலையை தாண்டிடுவ. ஒன்று மூச்சு, பேச்சு, எண்ணம். இது மூணுமே அந்த எண்ணம் ஓய்வு கொண்ட நிலையில் அடங்கி போய்விடும். அதை பற்றி தான் இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். It is so much for self-fulfillment in Sri Vidya in the mostly highly evolved. அதாவது இந்த ஸ்ரீவித்யா யோக மார்க்கத்திலேயே மிக உயர்ந்த நிலையை தொட்ட பிரம்ம ரிஷிகள்லாம் இருக்காங்க, பண்டைய கால ரிஷிகள்லாம் இருக்காங்க. இந்த அகஸ்தியர் வகுத்து கொடுத்த வழி தான் அதிமானுஷம் அப்படின்றத போன பதிவில் பார்த்தோம். இப்போ ஸ்ரீவித்யில என்ன போயிருக்காங்கன்ற சொல்ல வர்றார். பண்டைய காலத்தில் இந்த யோக மார்க்கம் அதுக்கும் அகஸ்தியர் தான் காரணம். ரெண்டுத்துக்கும் அகஸ்தியர் தான் தலைமை வகிச்சிருக்காரு. அவரு அந்த யுகத்துலேயும் வாழ்ந்திருக்காரு, இந்த கலியுகனோட தொடக்கத்துலேயும் வாழ்ந்திருக்காரு இல்லையா? சிரஞ்சீவியாச்சு, அவருக்கு அழிவு என்பதே கிடையாது இல்லையா? அந்த யுகத்தில் வாழ்ந்த போது கூட மகரிஷிகள்லாம் இது மாதிரி அந்த செல்ஃப் ஃபுல்ஃபில்மெண்ட்னா பூர்ணத்துவம், ஆத்மாவுடைய பூர்ணத்துவத்தை அடைஞ்சாங்க. எப்படி அடைஞ்சாங்க? இந்த ஒருங்கிணைந்த யோகம் வழியாக அடைஞ்சாங்க. அவங்க தேக பிரஜையை தாண்டி அந்த இறைவனுடைய எல்லையில்லாத பேரறிவுக்குள்ளே ஊடுருவி போய் தேவ பிரக்ஞா அப்படின்ற ஒரு நிலையை கைப்பற்றும் போது அந்த சாதனைக்கு பேர் தான் ஒருங்கிணைந்த யோகம். அப்படிப்பட்ட நிலையில் அவங்கெல்லாம் இருந்தாங்க அப்படின்னு சொல்கிறார். Amarakavi today lives to its cosmic charge whilst Brahma Vichara as tapaswins of yore. எப்படி பண்டைய கால தபஸ்விகள்லாம் இந்த யோக சாதனையில் ஆழ்ந்து போய் அந்த எண்ணமற்ற நிலை, அந்த விபரீதத்தையும் கடந்து, ஏன்னா அது ஒரு பெரிய ட்ராப், அது இடறி விழுந்தால் அதை சிக்கிடுவாங்க, மீண்டும் தேக நினைவுக்கு வர்றது கஷ்டம், புரியுதுங்களா? அதெல்லாம் தாண்டி அந்த தேவசக்தியினுடைய நினைவுகள்லேயே சஞ்சாரம் பண்ணுற அளவுக்கு அமரகவிக்கு அந்த அந்த சாதனையை அவர் யோகத்தில் படைத்திருந்தார். Srividya is not lived today but merely exercise to moments of manoshanti edging atmic bliss. அதாவது இன்றைய காலகட்டத்தில் ஸ்ரீவித்யா உபாசனையில் ஒரு சில குறைபாடுகள் இருக்குப்பா. இதெல்லாம் இந்த காலத்து மக்கள், அதாவது இந்த உபாசனை முறையில் இருக்கிறவங்க இல்லையா, மந்திர சாதனை பண்ணுறாங்க, யந்திர சாதனை பண்ணுறாங்க, தாந்திர சாதனை பண்ணுறாங்க, யோக சாதனைன்னு வர்றது கிடையாது. அவங்க இந்த மூணோடு நிறுத்திக்கிறாங்க, புரியுங்களா? அதாவது பகீர் ஞானம். அதை வந்து ஆர்த்தடாக்ஸ்னால் என்ன தெரியுங்களா? அந்த ஆச்சாரம், அனுஷ்டானம், வைத்தீகம், இது மாதிரியான வழிமுறையிலே உட்காந்துக்கிறாங்க. அவங்க அதிகபட்சமாக அந்த உபாசனை மூலமாக என்ன பெறுகிறார்கள் அப்படின்னு ஒரு விஷயத்தை கேட்டோம்னா, அவங்க வந்து மனோசாந்தின்ற ஒரு நிலையை அடையிறாங்கப்பா. ஒரு மனம் வந்து ஒரு திருப்தியான ஒரு நிலையை அடைஞ்சிடுது, புரியுங்களா? ஆனால் அதெல்லாம் பத்தாதுப்பான்றார். அதெல்லாம் நீ அதோட உன்னை நீயே திருப்திப்படுத்தின்னு உட்காந்துருக்காங்க. ஏதோ அதில் கொஞ்சம் மனம் வந்து ஒரு ஒரு ஆத்ம சுகம், ஒரு துளி அதை அனுபவிக்குது, அவ்வளோதானே தவிர அதற்கு அப்பால் போக வேண்டிய நிலைகள்லாம் நிறைய இருக்கு. ஆனால் அதிலெல்லாம் இன்றைய கால ஒரு ஸ்ரீவித்யா உபாசிகள் கவனத்தையே செலுத்த மாட்டேன்றாங்க. அந்த மேல்நிலைக்குள்ளே ஆழமாக போகணும். ஒருங்கிணைந்த யோகத்துக்குள்ளெல்லாம் அவங்க வரதே கிடையாது. அவங்களுக்கு எண்ணம் ஓய்வு கொண்ட நிலை என்பது தெரியாது. தற்காலிகமாக எப்படி எண்ணத்தை வந்து ஒரு சில வினாடிகள் மௌனத்தில் ஆழ்ந்திருக்கணும், அப்புறம் மீண்டும் எப்படி தன்னுடைய தேக நினைவுக்கு திரும்ப வேண்டும் அப்படின்ற அந்த வழிமுறையே தெரியலன்னு சொல்கிறார். அதை தெரிஞ்சாதானே நீ அந்த தாட் free சைலன்ஸ்குள்ளே போய் அந்த பிரம்மஞானத்துக்குரிய விஷயங்கள்லாம் நீ ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிக்க முடியும். அப்படிப்பட்ட எந்த முயற்சியும் அவங்க மேற்கொள்வதில்லை அப்படின்னு சொல்லலாம். அதனால் அந்த தேவ பிரக்ஞை என்பது அவங்களிடத்துல நிரந்தரமாக தூங்கின்னு இருக்கு, அது ஓய்வு நிலையில் இருக்குது. அதாவது அவங்க பண்ணக்கூடிய அந்த உபாசனைகளோட பயன் என்ன கிடைக்குதுன்னா, அது ஒரு பயன் இருக்குது. அது வந்து அந்த மனோசாந்தி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலைக்கு அதை அவங்களுக்கு கொண்டு போகுது. இந்த ஆத்மிக் பிளிஸ்ன்றது அதில் ஏதோ ஒரு சில வினாடிகள் நிற்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை கொடுக்குது. அதோடு அவங்க நிறுத்திடுறாங்க. என்ன நினைக்கிறாங்க, இது அடைஞ்சிட்டா போதும், இதுக்கு மேலே ஒன்றும் கிடையாது அப்படின்ற மனோபாவனையில் அவங்க இருந்துடுறாங்க. அதுதான்ப்பா இன்றைய ஸ்ரீவித்ய யோக உபாசனை மார்க்கத்துடைய மிக முக்கிய குறைபாடு அப்படின்னு அமரகவி சுட்டி காட்டுறார். Down the Middle Ages the quest beyond has not been gone into. அதாவது இந்த டவுன் ஏஜ்ன்னு சொன்னா தெரியுங்க, கடந்த 3000 வருடங்களாக, நல்ல ஞாபகம் வச்சுக்கணும், இந்த இடைப்பட்ட காலத்தில் எத்தனையோ பேர் வந்திருக்காங்க, எவ்வளோ வந்திருக்காங்க. ஆனால் யாருமே அந்த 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 தேவ பிரக்ஞைன்னு சொல்லக்கூடிய அந்த ஒருங்கிணைந்த யோகத்துக்குள்ளே அவங்க ஆழ்ந்து போகவே இல்லைப்பான்ற. அப்படி போயிருந்தாங்கன்னா அவங்க அனுபவத்தெல்லாம் சொல்லியிருப்பாங்க. அப்படிப்பட்ட புத்தகங்கள்லாம் இன்றைக்கி எங்கேயுமே கிடையாது, புரியுதுங்களா? இந்த மாதிரி இந்த இந்த ஒருங்கிணைந்த யோகம்னா என்ன, நிர்விகல்ப சமாதியோட தீமை அளிக்கக்கூடிய விபரீதமான போக்கு என்ன, நிர்விகல்ப சமாதியில எப்படி அந்த எண்ணம் ஓய்வு கொண்ட நிலைக்கு முறை மாறி செல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய எந்த ஒரு வழிமுறையும் இன்றைய காலகட்டத்தில் ஸ்ரீவித்யா உபாசிகளுக்கு தெரியாமல் போனது தான் ஒரு மிகப்பெரிய குறைபாடு அப்படி சொல்கிறார். இது அந்த காலத்திலேயே இதெல்லாம் தக்க வைக்கிறது ரொம்ப கஷ்டம்பான்றார். அது ஏன்னா அதுக்கு சரியான அந்த சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஆசிரியர்கள் இல்லை. ரெண்டாவது, அந்த காலத்தில் புத்தகம் எழுதுகிற அந்த நிலை 3000 வருஷத்துக்கு முன்னாடி எங்கே சார் புக்கெல்லாம் இருந்தது, யோசிச்சு பாருங்கள். இப்போ இன்றைய நவீன காலத்தில் தான் நமக்கு புத்தகம் வருது, அச்சில் இருக்குது, அதை படிக்கிறோம். அந்த காலத்தில் ஏது அச்சு, புரியுங்களா? அந்த மொழி கூட ஒரு ஒரு பிராந்தியத்துக்கு ஒரு ஒரு மொழியாக இருந்திருக்கும் இல்லைங்களா? நம்மளுடைய கலாச்சாரம் அப்படி தானே. எத்தனையோ மொழிகள் இருக்குது இந்த நாட்டில், ஒவ்வொரு மொழிக்கும் ஒரு ஒரு சம்பிரதாயங்கள்னு இருக்குது. இப்படி எல்லாமே வேறுபட்ட நிலையில் இருக்குது, சரிங்களா? அப்போ எப்படி இதெல்லாம் ஒருங்கிணைந்து காண முடியும்? இப்போ இன்றைய காலகட்டத்தில் அமரகவி பொதுவாக உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களுக்கும் தெரியக்கூடியவர்களை அது ஆங்கிலத்தில் எழுதி வச்சிட்டார்.
ஆங்கிலம் தெரிந்த எவராச்சும் இந்த புத்தகத்தை படித்தா இதனுடைய நன்மைகளை எடுத்து அவங்களும் பயன்படுத்திக்கலாம், மற்றவங்களுக்கும் எடுத்து சொல்லலாம். அப்படிப்பட்ட நன்மை அளிக்கக்கூடிய விஷயம்லாம் நமக்கு இப்போ தான் கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லை, இப்போ நம்ம குரல் பதிவுகள் மூலியமாகவும் அதை வெளியிட்டு சொல்கிறோம். அதெல்லாம் அந்த காலத்தில் கிடையாது இல்லைங்களா? ஆகையினால இதனுடைய தாத்பரியமானது இன்றைய காலகட்டத்தில் பரவலாக எடுத்து சொல்லப்பட்டு வருகின்றது அப்படி சொல்லலாம். ஆனால் அன்றைய காலகட்டத்தில் அது கிடையாதுப்பா. கடந்த 3000 வருடங்களுக்கு முன்னாடி போனீங்கன்னா இப்படிப்பட்ட நிலைமையெல்லாம் அந்த காலத்தில், ஏன்னா அந்த காலத்தில் மின்சாரமே கிடையாது சார். 6 மணிக்கு மேலே எல்லாம் அடங்கிடுவான், அவ்வளோதான். புரியுதுங்களா? வேறு என்ன சொல்ல முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். வேறு எந்த ஒரு மனிதனுக்கு எந்த ஒரு ஆக்டிவிட்டியே இல்லாமல் இருந்த ஒரு காலம் அது. அதனால் அந்த காலத்துலலாம் ஏதோ அந்த மனசாந்தி ஆத்மசாந்தி அதை அடைஞ்சால் போதும்பா அப்படின்னு சொல்லி அதோட விட்டுறாங்க. அதுக்கு மேலெல்லாம் அவங்க போகவே இல்லை. It is அதிசூஷ்ம விசாரம். அதான்ப்பா அதிசூஷ்ம விசாரம்னு ஒன்று இருக்குப்பா. அதாவது இது வெறும் விசாரம் கிடையாது. அதாவது அத்வைத அனுபவத்தில் வெறும் விசாரம்தான். பிரம்ம விசாரம்னா நான் யாருன்னு விசாரணை பண்ணினே போகிறது, அல்லது தர்க்க சாஸ்திரத்தில் போகிறது. ஸோ இது மாதிரிலாம் சில இருக்குது அதில். அதிசூஷ்ம விசாரம்ன்றது இந்த எல்லாமே எங்கேருந்து உற்பத்தி ஆகுது, மனிதனுடைய எண்ணம் எங்கேருந்து உற்பத்தி ஆகுது, உயிரோட நிலை என்ன, ஆன்மாவுடைய தன்மை என்ன, என்ன எங்கே போய் நீ அமைதியை தூய்க்க முடியும், எப்படி இந்த மௌனத்திலேருந்து தப்பிச்சு, ஆழ்ந்த மௌனத்திலேருந்து தப்பிச்சு எண்ணம் ஓய்வு கொண்ட நிலைக்கு வரணும், எப்படி உன்னுடைய தேக, அதாவது உன்னுடைய உடல் உணர்ச்சிகளை, அதாவது உன்னுடைய உடல் தேக அபிமானத்திலேருந்து முழுக கடந்து போகணும், அப்புறமா மீண்டும் தேக அபிமானத்துக்குள்ளே நீ வந்து இறங்கணும். அதான் நம்ம போன பதிவில் பார்த்தோம். அந்த ஆதிபூர்வகம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைக்கு மொத்தம் 7 நிலைகள் இருக்குது. அதில் வரக்கூடிய முதல் 4 நிலைகள் சித்தவிருத்தியின் வசம் இருக்குது. சித்தவிருத்தி தான் தேக பிரக்ஞான்றது, தேக பிரக்ஞை. அதான் உன்னுடைய உணர்வு, மேனியினுடைய உணர்வுல அவையெல்லாம் பத்திரமா இருக்கிறது. அதைத்தான்ப்பா நீ நாடி போக வேண்டும் அப்படின்ற ஒரு முக்கியமான தகவல் சொல்கிறார். அதிசூக்ஷ்ம விசாரா resting to omniscience intelligence cover of pervading intelligence in Brahman. இந்த அதிசூக்ஷ்ம விசாரம் எங்கப்பா இருக்குன்னா, அது வந்து எல்லாம் அறிந்த அந்த பேரறிவான பிரம்மம் ஒடுங்கி இருக்கார் இல்லையா, அந்த ஒரு ஓய்வு நிலையில் இருக்கார் இல்லையா, அந்த நிலைக்குள்ளே நீ போய் அதில் ஐக்கியம் ஆகும் பொழுது அந்த அப்படிப்பட்ட விசாரணைக்கு பேர் தான்ப்பா அதிசூக்ஷ்ம விசாரா. ரொம்ப தீவிரமாக அதை பற்றி ஆராய்ச்சி பண்ணின்னு போகிறது. அந்த நிலைக்கெல்லாம் அந்த காலத்தில் யாரும் போகலை. அந்த 3000 வருடங்களாக இதெல்லாம் மறந்து போன வழிகள். இதை மீண்டும் அமரகவி இதை வந்து நமக்கு வந்து நினைவூட்டல் கொடுக்குறார். இப்படிலாம் போகலாம்பா, இந்த வழிகள்லாம் இருக்குது, இப்படி போனேன்னா நீ அந்த பிரம்மனை பற்றியான அறிவை அற்புதமாக வளர்த்துக்கலாம் அப்படி சொல்கிறார். That reaches one in Sthitaprajna named. இதுதான்ப்பா சித்தப்பிரக்ஞாவுடைய அடிப்படை என்பது. இதுதான்ப்பா சித்தப்பிரக்ஞானது அதிசூஷ்ம விசாரணை, புரியுங்களா? அதாவது மனசாந்தியை தாண்டணும், இந்த ஆத்மிக் பிளிஸ்ன்னு இருக்கு இல்லையா, அதெல்லாம் தாண்டணும். அந்த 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 பேர் ஊகைன்னுவாங்க, அதெல்லாம் தாண்டணும். அது ரெண்டுத்தையும் தாண்டணும். அப்படியே போய் இன்னும் அந்த அதிசூஷ்ம விசாரத்தை இன்னும் மேற்கொண்டு என்ன இருக்குது என்ன இருக்குது என்ன இருக்குன்னு சொல்லி அப்படியே ஆழமாக அதை பற்றி ஆராய்ச்சி போகும்போது உனக்கு அந்த பிரம்மனை பற்றியான அறிவு உண்டாகும்பா. அது மட்டும் இல்லைப்பா, நீ அப்படி போகும்பொழுது இந்த உணர்வின் வழியாக தானே போகிற, மேனியில் இருக்கக்கூடிய 7 உணர்வின் வழியாக தானே போகிற. அப்படி உணர்வின் வழியாக அது மேலே ஏறி போகும்போது அதுதான்ப்பா சித்தப்பிரக்ஞா அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைக்கு அது அடையாளமாக இருக்கிறது அப்படின்னு. It is Jnanpitham. சித்தப்பிரக்ஞா என்பது என்னப்பான்னு கேட்டீங்கன்னா அதுதான்ப்பா ஞானபீடம். ஞானபீடம்னா என்ன? ஒட்டுமொத்த பிரபஞ்ச ஞானமும் அதுக்குள்ளே அடங்கியிருக்கு. நீ அந்த சித்தப்பிரக்ஞான்ற நிலைக்குள்ளே ஊடுருவி போயிட்டேன்னா அந்த ஞானபீடத்தை நீ அலங்கரிக்கலாம். ஞான மயம்தான் அங்கே. பேரறிவுக்குரிய நிலைகள் நீ ஆழமாக அதுக்குள்ளே போக போக உன் மனதுக்கு எல்லா உண்மைகளும் புலப்படுத்தி கொண்டே வரும். ஆஃப் ஆதி பகவான், அதுதான் ஆதி பகவானுடைய ஞானபீடம். அதான் பரமாத்மாவுடைய இருப்பிடத்துக்கே போகிற அவருடைய பேரறிவுக்குரிய மனம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த மனதுக்குள்ளே நீ ஊடுருவி போகிறப்பா பா, அதுதான் ஆதி பூர்வகம் என்பது. புரியுங்களா? அது எங்கேயும் காணாத போகலை. அது பிரம்மசிஷ்டியில் எப்படி துவக்கப்பட்ட போது எப்படி இருந்ததோ அப்படியே தான் இன்று காலகட்டம் வரைக்கும் இருக்குது. புரியுங்களா? அந்த 7 நிலைகள் அப்படியே இருக்குது. அதுதான் அந்தர்முக திருஷ்டின்னு சொல்லுவாங்க. அதுக்குள்ளே நீ ஊடுருவி போகிறதுக்கு உண்டான வழிகள்லாம் அது பசுமை மாறாமல் அப்படியே இருக்குது. நீ அதுக்குள்ளே போக மாட்டேன்ற. அதுதான் உனக்கும் அமர்கவிக்கும் இருக்கிற வித்தியாசம். அவர் உள்ளே நுழைஞ்சு போனார் தீவிரமாக. அதாவது அந்த இயற்கையை வந்து எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு தீவிரமாக ஆராய்ச்சி பண்ணின்னு போனார். புரியுதுங்களா? இதோட முடிவு எங்கேன்னு நம்ம பார்த்தோம்னு தான் மேலே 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 தன்னைத்தானே ஊக்கப்படுத்தி படுத்தி படுத்தி கொண்டு மேலே மேலே ஏறி போனார்ப்பா அந்த ஆழ்நிலை யோகத்தில் அப்படின்றது தான் ரொம்ப முக்கியமான தகவல். Over the deepest moments of Brahmanishta. அதாவது அமரகவியுடைய முறைகள்லாம் பார்த்தீங்கன்னா நிஷ்டையில் போயிருக்கார். நிஷ்டை வந்து தொடக்கம், சகஜ நிஷ்டை அடுத்தது, அதுக்கு அடுத்தது பிரம்மனிஷ்டை. புரியுங்களா? அந்த பிரம்மனிஷ்டையுடைய வழிமுறைகளும், பிரம்மனிஷ்டை என்பது அதுதான் வந்து thought free silence, moments of thought free silence. ஒரு சில வினாடிகள் எண்ணத்தை ஓய்வு கொள்ளக்கூடிய ஒரு அதிசயம் நிறைந்த ஒரு யோக கலை தான் பிரம்மனிஷ்டை.
அப்படின்றது. ஏன்னா நீ அந்த மௌனத்தில் ஆழணும், எண்ணத்தை ஓய்வு நிலைக்கு எடுத்துகிட்டு போகணும், மீண்டும் தேக பிரக்ஞைக்கு திரும்பணும். உன்னுடைய பூலோக ஞானத்துக்கு நீ வரணும். உன்னுடைய தேக நினைவுக்குள்ளே நீ பத்திரமா வந்து இறங்கணும். புரியுதுங்களா? இப்படி தான்ப்பா நீ மற்ற இதிலெல்லாம் நினைக்கிற மாதிரி மணிக்கணக்கில் அப்படியே உட்காந்து கண்ணை மூடின்னு உட்காந்துருக்கிறதெல்லாம் அதெல்லாம் நிர்விகல்ப சமாதி முறையை காட்டுறாங்க உங்களுக்கு. புரியுதுங்களா? உடல்லாம் அதாவது எல்லாமே ஓய்வு நிலையில் இருக்கும். புரியுதுங்களா? மூச்சு இருக்காது, பேச்சு இருக்காது, அதுக்கப்புறம் உணவு இருக்காது, பசி தாகம் இருக்காது, எதுவுமே இருக்காது. புரியுதுங்களா? அந்த மாதிரி எவ்வளோ நாள் வேணால் இருக்கலாம், எவ்வளோ வருஷம் வேணால் நீ உட்காந்துன்னு இருக்கலாம். ஆனால் நீ அதில் அடைய போகிற நன்மை என்பது ஒன்றுமே கிடையாதுப்பா. உனக்கு யோகத்துடைய நோக்கமே நீ பேரறிவுக்குரிய நிலைக்குள்ளே போகணும், அதுக்குள்ளே இருக்கிற அலங்காரத்தெல்லாம் நீ அனுபவிக்கணும். புரியுங்களா? அது பிரம்மத்துக்கிட்ட எப்படிப்பட்ட அறிவுலாம் இருக்குன்றது நீ அப்படி தான் போக முடியும்பா. புரியுங்களா? அப்படி போகக்கூடிய அந்த நிலை கூட ஒரு சில வினாடிகள் தான்ப்பா. அந்த ஒரு சில வினாடிகளே அந்த சர்வ பிரபஞ்ச ஞானத்தில் நீ நின்னாலே போதும் பான்றார். அதுவே உனக்கு பல மணி நேரத்துக்கு உண்டான தகவல் அது கொடுத்துரும். புரியுதுங்களா? அதுதான் ஆச்சரியமானது. அது அப்படி நின்று அப்படி வந்தாலே போதும், அவ்வளோ ஞானம் வந்துடும் உங்களுக்கு. புரியுதுங்களா? அப்புறம் நீ அதை பற்றி அது எப்படிப்பட்ட ஞானம் என்பதை உன்னுடைய நினைவுக்கு கொண்டாந்து அதை பத்திரப்படுத்திக்கணும். புரியுதுங்களா? அதுதான் அமர்கவி பண்ணார். அது தான் அனுபவித்ததெல்லாம் மீண்டும் தன்னுடைய தேக நினைவுக்குள்ள கொண்டாந்து அதில் கிடைத்த அனுபவங்கள்லாம் எப்படிப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு ஆழமாக ஊடுருவி ஊடுருவி அப்படிதான்ப்பா அவர் இந்த புத்தகத்தெல்லாம் எழுதி வச்சிருக்காரு. தான் டீப்பஸ்ட் மூமெண்ட்ஸ்ன்றார். டீப்பஸ்ட்னா ரொம்ப அதிசூஷ்மமாக போகிறது. அந்த விசாரணைக்குள்ளே போனால் தான் இப்படிப்பட்ட உண்மைகள்லாம் தெரியும். Transmute as self guidance to the aspirant as though a voice from within. அந்த இடத்துல ஒரு டிரான்ஸ்மியூட்டேஷன் நடக்குதுப்பா. அந்த மடை மாற்றம்னுவாங்க, அது நிகழுது. அங்கே எப்படி நிகழுதுன்னா self guidance of the aspirant. அந்த இடத்துல ஒரு சுய உதவி கிடைக்குதுன்றார். இனம் புரியாது. அந்த உதவி யார் கொடுக்குறாங்க, எப்படி வந்து கொடுக்குறாங்க, அதை நீ அனுபவிச்சாதான் தெரிஞ்சுக்கணும். நான் என்னதான் சொன்னாலும் உங்களால் அதை புரிஞ்சிக்க முடியாது. அது வந்து வாய்ஸ் ஃப்ரம் வித்தின்றார். அப்படிப்பட்ட அந்த வாக்கானது, புரியுங்களா, அது வந்து உனக்கு சுய உதவியை கொடுக்கும். நீ அந்த நிலையை தொடும்போது உன்னை மேலும் மேலும் ஊக்குவிக்கும். நீ இப்படி தான் வந்திருக்க, கரெக்டான முறையில் தான் வந்திருக்க, இந்த பிரம்ம ஞானத்துக்குரிய விஷயங்கள்லாம் இதுதான் அப்படின்னு சொல்லி ஊக்குவிச்சு ஊக்குவிச்சு அடுத்த கட்ட நிலை என்ன, அதுக்கு அடுத்த கட்ட நிலை என்ன அப்படின்றத அது உனக்கு இடைவிடாமல் சொல்லின்னு வரும்.
செய்ய வேண்டியதெல்லாம் என்னென்னா விட்டு விட்டு உள்ளே போகணும், அவ்வளோதான். உள்ளே போகணும், பிரம்மனிஷ்டைக்குள்ளே போகணும், எண்ணமற்ற நிலைக்குள்ளே ஆழணும், அடுத்தது எண்ணம் ஓய்வு கொண்ட நிலைக்குள்ளே திரும்பணும், அதுக்கப்புறம் அதில் உதயமாகும் அந்த அந்த பேரறிவை மீண்டும் உன்னுடைய நினைவுக்குள்ளே பத்திரமாக தக்க வைத்து கொள்ள வேண்டும். இதை வந்து நீ இடைவிடாமல் செய்ய வேண்டும்பா, புரியுங்களா? உள்ளே போக போக அது வந்து ஒரு மாபெரும் என்ன சொல்கிறது, ஒரு கட்டுக்கடங்காத ஒரு பேரானந்தம் அது, புரியுங்களா? அதை அனுபவித்து தான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அதுக்குள்ளே போக போக நமக்கு அந்த அந்த அனுபவங்கள்லாம் பிரமிப்பான விஷயங்களை குடிக்கும், புரியுங்களா? அதான் அவர் குறிப்பிடுறார். It is not heard but felt to a conscience or in self reciprocation அப்படின்னு பார்த்தீங்களா? இது வந்து ஒலிக்கிறது இல்லைப்பா, ஏதோ சவுண்டு மாதிரிலாம் வராது. நீ உணர்வின் வழியாக அதை உணர்வ. அந்த உணர்வுக்கு அப்படிப்பட்ட சக்தி இருக்குது. அதுதான் பார்த்தோம், மேனியில் இருக்கக்கூடிய உணர்வு வந்து அது உனக்கு படிக்கட்டுகள் மாதிரி. அதுக்குள்ளே ஆழமாக போக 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 என்னாகும், நீ பிடரி வரைக்கும் போயிடுவ. பிடரி கிட்ட போயிட்டேன்னா அந்த பண்ணாமுடியை நான் திருமூலர் குறிப்பிடுறாரு அதை. அதிலிருந்து நீ சிறுமூளைக்கு தாவி போகிற, புரியுதுங்களா? அந்த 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 அனுபவங்கள்லாம் அதில் நிறைய இருக்குது உங்களுக்கு. அதில் போக போக அங்கே வந்து ஏதோ சவுண்டு மாதிரி கேட்கல, உணர்ச்சியின் வழியாக உணர்வின் வழியாக கேட்குது. அவேர்னஸ் ஆஃப் the செல்ஃப்ன்றது அதுதான். அது வந்து நீயா அங்கே புரிஞ்சுப்ப, எப்படி புரிஞ்சுக்கன்னு தெரியல, ஆனால் உனக்கு எல்லாமே தெரிஞ்சிருவாங்க. அப்படிப்பட்ட ஒரு விவரிக்க முடியாத, வார்த்தைகளால் விவரிக்க முடியாத ஒரு அற்புத நிலை அப்படி சொல்கிறார். It is none else than Shodasakala அப்படின்னார். அதான்ப்பா சோடசக்கலை என்பது. சோடசக்கலையோட மர்மம்னா அதில் பல மர்மங்கள் இருக்குது. அது அந்த சோடசக்கலையோட மர்மம் எங்கேப்பா இருக்குன்னா, அதுதான்ப்பா உன்னுடைய கழுத்து பகுதி இல்லையா, தொண்டை பகுதியில் இருக்கக்கூடிய விசுத்தி சக்கரத்தின் வசம் இருக்குது. அங்கே ஒரு அற்புதமான யோக நிலை என்பது ஆழமாக குடிக்கொண்டு இருக்குது. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் விசுத்தியெல்லாம் யாருமே பொருட்டாக மதிக்கிறது இல்லை, புரியுதுங்களா? சோடசக்கலைக்கிட்டே வர்றதில்லை. சோடசக்கலைன்னா 16 கலைன்னு அர்த்தம். அந்த 16 கலைக்குள்ளே எப்படிப்பட்ட நிலை இருக்குன்னு யாருமே ஆராய்ச்சி பண்ணுறதில்ல. இன்றைய காலகட்டத்தில் இருக்கிறவங்களாம் விசுத்தியை தாண்டி ஆக்ஞால போய் உட்காந்துக்கணும், அதுதான் நெற்றி கண்ணு, அதான் புரியணும், உலகத்தெல்லாம் பார்க்கணும் அப்படி ஏதோ ஒரு கணக்கு போட்டு நாங்கள் உட்காடுறாங்க. அடுத்து என்ன குறிக்கோள், எல்லா யோக புத்தியும் அதான் போட்டிருப்பான். உச்சக்கட்டம் எது பண்ணால் அதான் உன்னுடைய சகசிராரம், அதில் தான் பண்ணுவான். இது ரெண்டுமே மோசமான விளைவுகளை கொடுக்கக்கூடியது. ஒன்று பலிப்பீடம். பலிப்பீடம் என்பது ஆக்ஞாவை குறிக்கும். சகசிராரம் என்பது சூன்ய பூமி. சூன்ய பூமியில் போய் ஒடுங்கிட்டேன்னா முடிஞ்சது கதை. அன்பர்களே, இத்துடன் இந்த உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.